நடராஜங்கிட்ட எதையுமே காட்டிக்கூடாது. பேசி இன்வால்வ் பண்ண வச்சுட்டா ம் சிதம்பரமும் பாரதியும் தானாக வழிக்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டென் மினிட்ஸில் வந்துடுறேன்.
இல்லைம்மா, ஸ்கூல் சவாரி போகணுமா.
இன்னுமா ஸ்கூல் போயிட்டுருக்க? ம்
வாயை பற்றி அதுக்கு.
மாலதி, சாரை கோவப்படுத்தாத, அப்புறம் நீ தாங்க மாட்ட.
என்ன நாயுடு, மேலே நாய் செயினில் கட்டி போட்டது மறந்து போச்சா? அப்படித்தான் உன் பாசுக்கும்.
சார் சார் சார், மாலதி வந்துகிட்டு இருக்கா சார்.
மாலதி மட்டுமா இல்லை ராஜேஷுமா?
மாலதி மட்டும்தான் சார்.
மாலதி மட்டுமா? அவ எதுக்கு நாயுடு என்ன பார்க்க வரணும்? அவ என்னை பார்க்க வரான்னா ஒன்று, அவ ஏதோ பிரச்சனையில் இருக்கா, என்னை யூஸ் பண்ணி அதுலேருந்து வெளியே வரணும். அப்படி இல்லைன்னா என்னை வெறுப்பேற்ற வரான்னு அர்த்தம். நாயுடு, நீ எதுவும் பேசாத, அவளையே பேச விடு. அவ பேசுறதுலேருந்தே அவ எதுக்காக வந்திருக்கான்ற லீடு நமக்கு கிடைக்கும். அதை வச்சு அவ வந்த காரியத்தை கண்டுபிடிச்சிடலாம். என்ன?
ஃப்ரெண்டு, மாலதி எங்கேயோ வச்சு போடலாமா?
டேய் தூ, என்னமோ சாம்பாரில் உப்பு போட்டலான்ற மாதிரி போட்டலாமா போட்டலாமான்ற உன்னை போட்டுருவேன் இப்போ, கம்முன்னு இரு.
நாயுடு.
சார்.
ம் ம்
ஓகே சார்.
என்கிட்ட என்ன சவால் விட்ட? உனக்கெல்லாம் சமோசாக்காரன் தான் மாப்பிள்ளையா கிடைப்பான், என் பையனை நீ எப்படி கட்டுறன்னு பாக்குறன்னு சவால் விட்டல்ல. இப்ப பார்த்தல்ல, உன் பையன் கூட குடும்பமே நடத்திட்டேன். நான் ஜெயிச்சிட்டேன் நடராஜா. என்ன தாலி ஒண்ணுதான் பாக்கி, அதையும் உன் மகன் கூடிய சீக்கிரம் கட்டுவான். தாலி கட்டிட்டு உன்னை வந்து பாக்குறேன். பாய் மாமனாரே.
ம் எப்படி பார்த்தாலும் நல்லா இல்லையே நீ.
என்ன மாமனாரே, எப்படி இருக்கீங்க?
இந்த நிமிஷம் வரைக்கும் நல்லாவே இருக்க.
சார் ரொம்ப தெனாவட்டா உட்காந்துருக்கா சார்.
ம்
நம்மளை வெறுப்பேத்துறதுக்குனே வந்திருக்கா.
இல்லை நாயுடு, தேவைக்கு அதிகமாக தெனாவட்டா இருக்கான்னா உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை வெளியில காட்டிக்காம இருக்கணும்னு ட்ரை பண்றா.
ஃப்ரெண்டு சொல்லு ஃப்ரெண்டு, ஒரே போடு போட்டுறேன்.
ம் ஓ,
மாமனாரே, நடந்தது நடந்து போச்சு. இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலான்னா?
உங்க பையன் என் கூட வந்துட்டாரு.
ஆ
போனா போகட்டுன்னு பாரதி சந்தோஷம் விட்டுட்டாங்க.
ஆ ஆ.
ராஜேஷ்க்கு சேர வேண்டிய அந்த ஐநூறு கோடி வராது போல இருக்கே.
ஓ,
என்ன பண்ணலாம்?
பாரதியை பற்றி எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
நீ இப்போ எதுக்கு இங்க வந்த?
எனக்கு பைசா வேண்டாம், ஏன் ராஜேஷ் நல்லா இருக்கணும் அவ்வளோதான்.
ஐயோ ஐயோ,
அதனால என்னால ராஜேஷோட எதிர்காலம் தப்பாயிடக்கூடாதுன்னு மனசு அடிச்சுக்குது. அதான் என்ன பண்ணலான்னு கேட்டேன்.
ரொம்ப கவலையா இருந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
என்ன மாமனாரே கிண்டலா?
ஏய், நீ ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப ஆட்டமா ஆடாத என்ன? நீ ஜஸ்ட் இன்ஸ்டன்ட் மருமகள் தான், ஓகே? என்ன மாதிரி பக்கா வில்லன் கிடையாது. அவசரத்துக்கு வில்லியானவ. ஏதோ ஒரு தடவை ஜெயிச்சிட்டா தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் நடக்காது. நீ எதுக்காக வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா? எதுக்கு வந்திருக்கேன் சொல்லுங்க மாமனாரே.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும்டி. ராஜேஷ் உன்னை ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் கொண்டு போய் வச்சிருக்கிறான். நீ அவனோட அந்த பங்களாவில் போயிருக்கணும்னு ஆசைப்பட்ட, அது நடக்காமல் போயிடுமோன்ற பயத்தில் இப்போ என்ன பார்க்க வந்திருக்கிற? ராஜேஷை பற்றி அக்கறையாக அவன் அப்பங்கிட்ட பேசினா உடனே நான் பரிதாபப்பட்டு சென்டிமெண்டலாக மூவ் ஆகி உங்கள் ரெண்டு பேரையும் அந்த வீட்டில் கொண்டு போய் வாழ வைப்பேன். நீ ஆடம்பரமாக வாழலாம். இதானே உன் திட்டம்? நடக்கவே நடக்காது. தூ, எழுந்து வெளியே போடி. மூஞ்சியும் முகர கட்டியும். என் கனவை இடிச்சு தரமட்டமாக ஆக்கினல்ல. இப்ப ராஜேஷ் உன் கனவு கோட்டையை இடிச்சு நாசமாக்கி ஆப்பு வச்சிட்டான்ல. ஏய், நீ ஆசைப்படுற ஆடம்பர வாழ்க்கை நீ சாவர வரைக்கும் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லை, கொஞ்சம் சுமாரா இருக்கால்ல. ஒரு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு உனக்கு தான் தெரியுமே. காசுக்காக என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிற கேஸ் தானே நீ. சம்பாதிச்சிட நீ அதெல்லாம்.
ஹலோ, மரியாதையா பேசு.
ஓ, உங்களை மரியாதையா ட்ரீட் பண்ணுவாங்க பாத்தியா நாயுடு? மேடத்தை மரியாதையா ட்ரீட் பண்ணுமா? ஆ
ஃப்ரெண்டு, இப்போ சொல்லு ஃப்ரெண்டு, ஒரே போடு தான் கதையை முடிச்சிடலாமா?
ஆ கேட்டியா? நான் ஏதாவது சொன்னேன்னா கம்முன்னு இருக்கேன். போட்டு தள்ளுவேன்றான் பாரு. நீ காலிங் பெல் அடிச்சதுலேருந்து இப்படி தான் போட்டு தள்ளுவேன் போட்டு தள்ளுவேன்னு உயிரை வாங்குறான். பாவமா அவன் கொலை பண்ணி ரொம்ப நாளாக ஆயிடுச்சான், போர் அடிக்குதான். அவனுக்குலாம் ரொம்ப ஈஸி, உன்னெல்லாம் கொசு திட்டுற மாதிரி தட்டி சாவ அடிச்சிடுவான். என்ன சொல்கிற? உன்னை போட்டு தள்ள சொல்லட்டுமா அவன்கிட்ட? ஆ ஆ அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை போட்டு தள்ளக்கூடாது. நீ இன்னும் வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய சித்திரவதை கஷ்டங்கள்லாம் எவ்வளோ இருக்கு. ஆ
என்ன மிரட்டுறையா?
ம் இப்போ கூட ஒன்றும் குறைஞ்சி போயிடல. பத்து லட்சம் ரூபா பணம் தரேன். எதுக்கு தெரியுமா? உனக்கு பயந்துலாம் இல்லை, ஒரே ஒரு நாள் என் புள்ள கூட படுத்துட்டல்ல, அதுக்காக தரேன், வாங்கிக்கோ. உன் ஃபேமிலியே லைஃப்பில் பார்க்காத பணம் அது. வாங்கி எவனையாவது இழுத்து நோடி எங்கேயாவது போய் செட்டில் ஆகிடு. கண்ணு முன்னாலே நிற்காத, போ போயிடு. ஆ
பரவாயில்லையே, என்னோட பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்ட. பரவாயில்ல, நீ வில்லந்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி உன் மகனை லேஸ்ல விட மாட்டேன். எப்படியும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு ராஜேஷை என்னை அந்த வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போக வைப்பேன். அப்ப தெரியும் இந்த மாலதி யாருன்னு.
பா
இப்பவே இந்த மாலதியை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்ப.
ம் ம்.
டே குருவி மண்டையா,
ஆ ம்
பொத்திக்கிட்டு இரு. இல்ல நீ பேசுனத ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். நான் என்ன சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, உள்ள போயிடுவ.
ஏய், நான் ரொம்ப மோசமானவன், வானா.
சி, என்ன மாமனாரே, உன் கண்ணு முன்னாடி உன் மருமகளை ஒருத்தன் மிரட்டிட்டு இருக்கான், பார்த்துட்டு இருக்கியே. பாவனி, முட்டாளையும் முரடனையும் கூடவே வச்சிருக்க. தப்பு மாமனாரே தப்பு. வரட்டா?
லேசுப்பட்டவ இல்லையா இவ? ராஜேஷை கைக்குள்ள போட்டு அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாளோ?
சார், செஞ்சாலும் செய்வா சார் இவோ.
எங்கேருந்து வந்தாயா இவ? டென்ஷன் பண்றா, டென்ஷன். ஷே.
ஐயய்ய, என்ன இப்படி இருக்கு? இதை எப்படி சாப்பிட்றது? பசிக்குதே. நல்ல வேளை ராஜேஷ் சாப்பிடல, சாப்பிட்டு இருந்தா இன்னும் கோவம் அதிகம் ஆயிருக்கும்.
என்னம்மா இப்போதான் புச்ச கடையில் வந்தேன், அதுக்குள்ள வாந்தி எடுக்கிற?
யோ, உன் வேலை பாரியா.
வேலையை பார்த்தானே கேட்ட கல் பதில் சொல்லு. எப்படி கல்யாணத்துக்கு முன்னே முடிஞ்சிச்சா? ஆ
யோ, ஒழுங்கா பேசு, மரியாதை கெட்டுடும். கூட்டிக்காரா.
ஏய், இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? ரொம்ப கோபப்படுற நீ. கேட்டதுக்கு பதில் சொல்லு. முகத்தை பார்த்தாலே நீ கல்யாணத்துக்கு முன்னாலே.
என்ன போலீஸுக்கு ஃபோன் பண்ணுமா? லத்தி அடி வாங்காம தூங்க மாட்டியா நீ?
ஆ, நான் சந்தேகப்பட்டது சரிதான், நீ அதான் அதேதான்.
நான் பொண்ணு தாலி கட்டினானா இல்லை நீயே
உனக்கு முக்கியமா இப்ப அது? எதுக்கு இப்ப கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஆ?
என்னம்மா எகுற? இந்த பார், இது கௌரவமா இருக்கிற இடம். உன்ன மாதிரி ஆளால பேர் கெட்டு போச்சுன்னா என்னம்மா பண்றது சொல்லுமே? என்ன பண்றது?
ஏய், கோவத்தை கிளறாத, அப்புறம் ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டா சொல்லிட்டேன்.
என்ன பொம்பளை ரவுடியா நீ? அப்படியே போட்டேனா மூஞ்சியப்பாரு, உன் கதையெல்லாம் தெரியும். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து கல்யாணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண உன் பவிஷெல்லாம் தெரியும். பக்கத்து ஆயாவும் கதையெல்லாம் புட்டு புட்டு வச்சிச்சு. என்ன நல்லா வசதியான பையனை பார்த்தா உடச்சி போட்டிருக்க. நீ கில்லேடிதான்.
என்னடா குடிச்சிட்டு பொம்பளை கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா? எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, ஃபோன் பண்ண அள்ளிட்டு போய் பின்னிடுவாங்க. மரியாதையா பொத்திட்டு போ.
ஐயா, என்னவா சொல்ற நீ? மெய்யாலுமா? நீ போன் பண்ண உடனே போலீஸ் வந்துருமா? எங்க போலீஸ் போன் பண்ண? போன் பண்ணுமா, வராங்களான்னு பார்ப்போம். தைரியமா தான் போன் பண்ணுமே, போன் பண்ணு. என்ன சத்தத்தையா காணோம்? பயந்துட்டியா? பண்ணுமே, போய் பண்ணு. எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனா உனக்கு சாந்தி முகூர்த்தம் அப்புறம் கல்யாணம். இதெல்லாம் தெரியாது நினைச்சியா நீ? நீ என்ன வசாதா? போன் பண்ணு, போன் பண்ணு. ஏய் போன் பண்ணு, பா பாடி பா, போலீஸ் பண்ணு, பா பா. ஐயோ, ஏய் போலீஸ் போன் பண்ணு. ஏதோ பண்றேன் போலீஸுக்கு பண்ணு, பண்றி வரட்டும் போலீஸ் பார்ப்போம். ஏய் பண்ணு. என்ன பூச்சாண்டி காட்டுற? நாங்க பார்க்காத போலீஸா? ஆ பண்ணு. ஏய் இப்ப நீ பண்றியா இல்லை நான் போலீஸ் போன் பண்ணுவா? ஏய் வா வெளில. ஏய் வா வெளியில வா, வா இப்போ போலீஸ் போன் பண்ணு.
பாவி, எதையுமே கண்டுக்காம இருக்கான் பாரு. காது செவிடா என்ன? ச்சே.
வான்றல.
என்னையா கத்தி நிக்கிற?
ஏய் அந்த பொண்ணு என்ன சொல்லி தெரியுமா? நான் குடிக்கிறது தப்பா, என்னை போலீஸ்ல பிடிச்சி போதும்.
என்னையா சொல்ற?
ஆமா மேம், உன் சத்தியமா சொல்றேன் மேம்.
அப்படியா சொன்னாவ?
ஆ
ஏய் வெள்ள வாடி, வெள்ள வாடிங்கிறல்ல, இப்ப வரப்போறியா இல்லையா? என் புருஷன் குடிப்பான், குடிச்சிட்டு சாவான்.
அப்படி சொல்லு ராஜாச்சி.
அது உனக்கு எதுக்கு? நீ என்னவா போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொன்னியாமே.
அப்ப நீ எதுக்கு இருக்க?
தா சும்மாரியா, வெளியில வான்னு சொல்றேன்ல, வாடி வெளியில.
வா வந்து போலீஸ் போன் பண்ணு வா.
இப்ப நீ வரல ஊடு பூந்து அடிப்பேன், மரியாதையா வெளில வந்துரு. என் புருஷனை நானே பேசுனது கிடையாது, நீ என்னடி?
ஏய் வாடி வெளில, உன் வண்டவெல்லாம் தெரிஞ்சு போச்சுல, வா. பயந்து உள்ளே குஞ்சிங்கிறிய, வா வெளில.
வாடி வெளியே. ஏய், தைரியமா இருந்தா வெளில வந்து போலீஸ் பண்ணு வா. ஏய், வெளில வான்றல.
ராஜேஷ், அந்த ஆள் குடிச்சிட்டு எவ்வளவு அசிங்கமா பேசுறான் பாரு.
சரியா தானே சொல்கிறான்? போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கல்யாண மண்டபத்துலேயும் நீ என்ன சொன்னியோ அதை தானே சொல்கிறான். அதானே உண்மை.
ராஜேஷ், நான் உன் பொண்டாட்டி, எவனோ திட்டுறா, நீ பாத்துட்டு இருக்க.
நீ என்ன தனா விட்டு இருந்தா சொல்லிருப்ப. நீ வாடி வெளிய. வெளியில வரமாட்டல, வீடியோட்ட வச்சுக்கிறேன். யோ, ஏன் ஏன் மானத்தை இந்த மாதிரி வாங்கின்னு இருக்கிற? கண்டவ கிட்ட எல்லாம் திட்டு வாங்கின்னு இருக்கிற. உன்னால ஏன் மானம் போயின்னு இருக்குது. யோ வாயா, வந்து படுத்து தொலை வா.
ஏய், என் பொண்டாட்டி எடுத்துட்டு வயசுல வா, காலைல உன்னை பாத்துக்கிறேன்.
வாயாங்கிறல, வாயா வா, காலையில பேசிக்கலாம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.